நான் உங்களுக்கு சொல்லுவேன் மதிப்பிற்குரியவர்களே, இன்று நாம் நடராஜன் என்கிற கிரிக்கெட் பிளேயரை கொண்டாடுகிறோம். நடராஜன் என்ற பிளேயருக்காக நாம் குரல் எழுப்புகிறோம். அவனுடைய வெற்றியை நம்முடைய வெற்றியாக பார்க்கிறோம். அவனுடைய மகிழ்ச்சியை நம்முடைய மகிழ்ச்சியாக பார்க்கிறோம். ஏன் நடராஜனை நாம் கொண்டாடுகிறோம் என்றால், அவன் தான் நூல் போடாம இந்திய அணிக்குள்ள தமிழகத்தில் இருந்து நுழைந்த முதல் வீரன். அவன் ஏன் பாராட்டப்பட வேண்டியவன் என்றால், ஏற்கனவே கெட்டி தட்டி போயிருக்கிற சமத்துவமற்ற அநீதியான ஒரு ஸ்ட்ரக்சரை அவன் உடைச்சி உள்ள வந்து நானும் வீசுறா விக்கெட் விழுவன்னு வீசுறான். அவன் ஸ்ட்ரக்சரை உடைச்சான். அதுதான் பாராட்டுக்குரியது, அதுதான் வரலாறு. இந்த வேலையத்தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் சீமான் இந்த மண்ணில் செஞ்சாரு. அதிமுக திமுக இருக்கிற போது, திராவிடம் தான் ஒற்றை சித்தாந்தம் இருக்கிற போது, கலைஞரும் ஜெயலலிதா சொல்கிற காலகட்டத்தில் நடராஜ் எப்படி கிரிக்கெட்டை நம்ம கொப்பா விட்டு சொத்தா இறக்கிறா யாக்கிறான்னு இறக்கிறாரோ, அது போலவே அரசியல் என்ன கொப்பா வீட்டு சொத்தா போடாம மேல சீமான்.